Plus two Result Day Special, powered by A C Engineering College and A C College of Arts and Science.
Puducherry மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த ஆறாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு மாணவர்கள், ஏழாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறு மாணவிகள் என மொத்தம் பதினான்காயிரத்து பன்னிரண்டு பேர் பிளஸ் டூ தேர்வு எழுதினர். இதில் பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு பேர் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி விகிதம் தொன்னூற்றி இரண்டு புள்ளி நான்கு ஒன்று சதவீதம். புதுச்சேரி, காரைக்காலில் அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் எண்பத்தைந்து புள்ளி மூன்று ஐந்து சதவீதம். தனியார் பள்ளிகள் தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு ஐந்து சதவீத தேர்ச்சியை தந்துள்ளன. மொத்தம் உள்ள நூற்று ஐம்பத்தைந்து பள்ளிகளில் ஐம்பத்தைந்து பள்ளிகள் நூறு சதவீத தேர்ச்சியை பெற்றுள்ளன. ஐம்பத்தைந்து அரசு பள்ளியில் ஒரு பள்ளி மட்டும் நூறு சதவீத தேர்ச்சி பெற்றுள்ளது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடத்தில் அதிகபட்சமாக நூற்று அறுபத்தைந்து பேர் நூற்றுக்கு நூறு பெற்றனர். அடுத்து பிரெஞ்சு பாடத்தில் நூற்று முப்பத்தைந்து பேர் சென்டம் வாங்கியுள்ளனர். மொத்தம் ஐநூற்று இருபத்தி ஆறு பேர் ஏதாவது ஒரு பாடத்தில் நூறு மார்க் வாங்கியுள்ளனர். அதில் இருபது பேர் அரசு பள்ளியைச் சேர்ந்தவர்கள்.